Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பரான உடைச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். பட்டை ரெண்டு துண்டு சேர்த்துருக்கேன். ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஆனியன் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா கலர் மாதிரி வதங்கணும். இப்போது ஒரு அஞ்சு பெரிய சைஸ் பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனியன் கலர் சேஞ்ச் ஆனதும் தக்காளி, ஒரு தக்காளி பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கந்தும் வதங்கந்தும் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது ரெண்டுமே எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வறுத்துட்டு இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி நல்லா தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. இன்னுமே நமக்கு கொஞ்சம் கொதிக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போது ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உள்ளே இருக்க மஞ்சள் கரு கலையாத அளவுக்கு அழகாக நீங்கள் உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று சேர்க்காம பக்கத்து பக்கத்தில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி உள்ளே இருக்க கரு வந்து கலையக்கூடாது. அப்போ தான் நமக்கு குழம்புல வந்து ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும், முட்டையோட கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படியே க்ளோஸ் பண்ணி நம்ம வச்சிடணும். அப்போ தான் முட்டை எதுவும் கலையாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா இது மாதிரி கீழே மட்டும் எடுத்து விடணும். அவ்வளோதான், எதுவும் டிஸ்டர்ப் பண்ணி கலைக்கக்கூடாது. அவ்வளோதான், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். வச்சுட்டு இப்போது இந்த சைடில் தேங்காய் ஒரு கால் மூடி எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். குழம்பே இப்போ நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு, முட்டையும் நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான். இதில் நம்ம அந்த அரைச்சி வச்ச விழுது, தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டு நல்லா டிஸ்டர்ப் பண்ணாமல் கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், நான் எப்படி கலக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணாமல் கலந்து விட்டுட்டா அது நல்லா எல்லா இடத்துக்கும் பரவிடும். அவ்வளவுதான். கருவேப்பிலை கொத்தமல்லியும் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கேன். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டாலே போதும். அவ்வளவுதான், நமக்கு சுவையான டேஸ்டான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட ஸ்மெல் இருக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.